உத்தரகால மிருதத்தில் சந்திரனை பற்றி என்ன கூறுகின்றார்கள், அது ஏன் அவ்வாறு சொல்லப்படுகிறது, அதனுடைய தொடர்புகள் எவ்வாறு உருவாக்கப்படுகிறது என்பதை ஒரு ஆய்வு கண்ணோட்டத்துடன் பார்ப்போம். சாதாரணமாக பார்த்தால் அது ஒரு மனப்பாடம் பண்ற மாதிரி இருக்கும். இப்ப அதை நம்ம ஒரு ஆய்வுடன் அதை சிந்தித்து நாம் செயல்படுவோம். ஏன்னா இது சந்திரன் அல்லவா, எனவே சிந்திப்பது வேண்டும். உத்தரகால மிருதத்தில் சந்திரனை பற்றி சொல்லக்கூடியவை முதலில் அறிவுத்திறன். அறிவுத்திறனை சந்திரனுக்கு ஏன் சொல்லியிருக்காங்க? எல்லாருக்கும் அறிவுத்திறன் இருக்கும், குருவுக்கும் இருக்கும், சுக்கிரனுக்கும் இருக்கும், எல்லாருக்குமே அறிவுத்திறன் உண்டு. ஆனால் சந்திரனுடைய அறிவுத்திறன் விரைவாக செயல்படுதல். சந்திரனை ஏன் விரைவுக்கு எடுத்துக்கொள்கிறோம்? மற்ற கிரகங்களை விட சந்திரன் வெகு விரைவாக தேய்ந்து வெகு விரைவாக வளரக்கூடியவன். பௌர்ணமிலேருந்து அமாவாசை வந்து அமாவாசையிலேருந்து பௌர்ணமி வரக்கூடிய அந்த 28 நாளுக்குள்ள அந்த சந்திரனுடைய வேகம், ஒவ்வொரு ராசியும் அவன் கடக்கும் வேகம், இதெல்லாம் வைத்துதான் சந்திரனை அதிவேகத்துக்குரிய கிரகமாக சொல்லப்படுகிறது. இந்த அதிவேகத்துக்குரிய கிரகம் அறிவுத்திறனுக்கு வருகிறான். ஏனென்றால் ஒரு முடிவுகளை எடுக்கும் பொழுது, ஒரு உடனடியாக ஒரு முடிவுகளை எடுக்கும் பொழுது நல்ல சிந்தித்து மெதுவாக எடுப்பவன் சனியாக இருப்பான். நன்கு சிந்தித்து உடனடியாக அதற்கு பதில் சொல்லக்கூடியவன் சந்திரனாக இருப்பான். அதனால்தான் அந்த அறிவுத்திறனை சந்திரனுக்கு முதலில் கொடுக்கின்றார்கள். அந்த சந்திரன் உடனடியாக முடிவெடுத்து அழகாக சொல்லிவிடுவான், நல்ல ஞானமுடையவன். அடுத்து மலர். மலர் ஏன் சந்திரனுக்கு சொல்லப்படுகிறது? மலர் ஒரு காலையில் பூத்து மாலையில் வாடிவிடும், அல்லது ஒரு பூ பூத்து ரொம்ப நாள் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, விரைவாக அழிமானமாகிவிடும். இது போன்று உடனடியாக அழியக்கூடிய பொருட்கள் இருக்கு அல்லவா, உடனடியாக அழியக்கூடிய பொருட்கள் இவை எல்லாம் சந்திரனை சார்ந்ததாக இருக்கும். நிலையாக இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே சனியை சார்ந்ததாக இருக்கலாம். மற்ற கிரகங்களுக்குள்ள அது போகும். ஆனால் சந்திரனுக்கு உடனடியாக அழியக்கூடிய விஷயங்கள் இருக்கும். அதுல மலர். அடுத்தது நறுமண பொருட்கள். நறுமண பொருட்கள் இப்போ ஒரு வாசனை திரவியம் பூசிக்கொள்கிறோம், அது நிலையாகவே இருக்காது. அது நன்றாக ஒரு வாசனை வந்து வந்து போகும், அப்புறம் சிறிது நேரத்தில் அது போயிடும். விலை உயர்ந்தது, நமது மனதை தூண்டக்கூடியது, நம் மனதை ஒரு தூண்டக்கூடியது. அதாவது இப்போ கூட நிறைய நறுமணத்திலே வைத்தியங்கள்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த நறுமண பொருட்கள் வந்து சந்திரனை சார்ந்தது. அடுத்தது உத்தரகாணமிருதத்தில் சொல்லக்கூடிய அடுத்தது கோட்டைக்குள் செல்லுதல். கோட்டைக்குள் செல்லுதல் அது என்ன சந்திரனுக்கு சொல்றான்? கோட்டை என்றால் சூரியன். நம்ம ஏற்கனவே சூரியனுடைய பலன் பார்க்கும் போது பார்த்தோம். அந்த சூரியனுக்கு கிட்டக்கை செல்லக்கூடியது, அந்த கோட்டைக்குள் செல்லக்கூடியவர்கள் யாராக இருக்கலாம்? ஒன்று அறிவு படைத்தவர்கள், நல்ல ஞானிகள், நல்ல அறிவு படைத்தவர்கள் தான் அரசர்கிட்ட போக முடியும். ரெண்டாவது வந்து மலர் நறுமணம் பொருட்கள்னு சொன்னேன் இல்லையா, இதெல்லாம் யார்கிட்ட போகும்? அதிக பணம் படைத்தவர்கள்ட்ட அல்லது அதிகாரம் படைத்தவர்கள்ட்ட தான் இது போகும். நீங்க நல்லா இப்ப கூட கவனம் பண்ணிக்கலாம். ஒரு சென்ட் விலை உயர்ந்த சென்ட்டுகள்லாம் எங்க இருக்கும் நீங்களே நல்லா கவனம் பண்ணிக்கங்க. நல்லா பணம் படைத்தவர்கள்ட்ட தான் இருக்கும். இந்த நறுமண பொருட்கள், இந்த மலர், உணவுப் பொருட்கள், இதையெல்லாம் கோட்டைக்குள் எடுத்து சொல்லக்கூடிய தன்மை இருக்கிறது அல்லவா? இதை எல்லாமே கோட்டைக்குள் செல்லக்கூடிய பொருட்கள் எல்லாமே இந்த சந்திரனை சார்ந்ததாக இருக்கும். அடுத்தது நோய். நோய் எதற்கு சந்திரனை சொல்லப்படுகிறது? நோய் எல்லாத்துலயுமே வரும், செவ்வாய்க்கும் வரும், சனிக்கும் வருவான். இந்த நோய் வந்து உணவு சம்பந்தப்பட்டவனாக இருக்க வேண்டும். என்னன்னா சந்திரன் உணவு சார்ந்தவன் அல்ல, உணவு குறிக்கக்கூடியவன் அவன் தான். அன்றாடம் இன்னைக்கு காலைல ஒரு உணவை தயாரித்து என்றால் அன்னைக்கு இரவே அது முடிஞ்சிடும். அந்த மாதிரி உணவு சம்பந்தமான நோய்களை உருவாக்குபவன் அல்லது நீர் பொருட்கள் சம்பந்தமான நோய்களை உருவாக்குவன். இந்த நோயெல்லாம் வந்து சந்திரனை சார்ந்தது. நோய்கள் பலவிதம், ஒவ்வொரு கிரகத்துக்கும் நோய் உண்டு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு கிரகத்துக்கும் நோய் உண்டு என்றாலும் எந்த நோய் எதற்கு வருகிறது என்று மருத்துவ ஜோதிடமே உண்டு. அதை நான் பின்னால் உங்களுக்கு விளக்கமா சொல்றேன். இன்று நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, சந்திரனுக்கு சொல்லப்படக்கூடிய நோய்கள் எதுவாக இருக்கும் என்றால் நீர், நீரை சார்ந்தது மற்றும் உணவு, உணவை சார்ந்த நோய்களாக இருக்கும். அந்தணர் வந்து சந்திரனை சார்ந்தவர், ஏன்னா அறிவுத்திறன் படைத்தவர். குருவும் அந்தணர் தான். அந்த குருவுடைய அந்தணர் தன்மை வேறு, அவர் சொல்லி தருபவராக இருப்பார். இந்த சந்திரன் தான் சீக்கிரம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அந்தணராக இருப்பார்கள், அழகு மிக்கவராக இருப்பார். சோம்பல், சந்திரன் வந்து சோம்பல் என்று சொல்லப்படுகிறது. என்னன்னா சுகவாசிகள் அல்லவா சந்திரன் சுக்கிரன். அந்த சந்திரன் வந்து சில நேரத்துல நல்ல உணவு உண்ட பிறகு சோம்பல், தூங்க வேண்டிய அவசியத்துக்கு வந்துருவான். இதே தூக்கத்துக்குரியவன் சனி. நல்ல வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். அந்த கிரக நிலைகளுடைய வித்தியாசங்களை நீங்க ஒப்புமையுடன் பார்த்தால், ஒப்பிட்டு பார்த்தால் நல்ல மைண்ட்ல நல்லா பதிய வைத்துக் கொள்ளலாம். அப்ப சனி வந்து தூங்குறவன், சோம்பேறி. இந்த சந்திரன் வந்து சோம்பேறி அல்ல, சோம்பல். நல்ல உணவு உண்ட பிறகு நல்லா தூக்கம் வரும்.
காக்காய் வலிப்பு சந்திரன்ல வரக்கூடிய ஒரு நோய். இது மன சம்பந்தமானது. சில பேருக்கு பாத்தீங்கன்னா ஹிஸ்டரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது ஒரு மனநிலை பாதிக்கப்படும் போது காக்கா வலிப்பு மாதிரி வரும். கபம், கபம்னா நீர் சம்பந்தமானது. நெஞ்சு சனின்னு சொல்றோம் இல்லையா, இந்த நீர் சம்பந்தமானது கபம். அப்ப சந்திரனுக்கு தானே இது வரும். நீர் சம்பந்தமான நோய்கள் வரும்பொழுது கபம் நீர் சம்பந்தமானது நோய் கண்டிப்பாக சந்திரனை சார்ந்தது. மண்ணீரல் வீக்கம். ஏன் மண்ணீரல் வீக்கம் சந்திரனுக்கு சொல்லப்படுகிறதா? செரிமானத்துக்கு கொடுக்கக்கூடியவன் எல்லாமே மண்ணீரலும் ஒருத்தன், கல்லீரல் மண்ணீரல் ஒண்ணு. மெய் மறந்த நிலை, இது ஞானத்தை சார்ந்ததாக இருக்கலாம். அது குருவுல கூட போயிடும், ஞானத்தை சார்ந்தவன். இந்த சந்திரன் வந்து நிறைய யோசனை செய்து கொண்டோ அல்லது மெய் மறந்த நிலை வரும். அது மனதை சார்ந்தவன், இங்க மனதை சார்ந்தவன் இந்த மெய் மறந்த நிலை. எனவே சந்திரனை கொடுக்கிறாங்க. சந்திரனை கொடுப்பது மனத்திற்கு கொடுப்பாங்க. இங்க வருது, பின்னாடி வருது மனம். அந்த மனத்துக்கு சார்ந்த விஷயம் மெய் மறந்த நிலை. இதயம், இதயம்னா இதய துடிப்பை எடுத்துக்க கொள்ளக்கூடாது. இந்த சந்திரனுக்கு இதய துடிப்பை எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதயம் என்பது உங்களுக்கு இதயம் இல்லையாப்பா, ஒரு நல்ல கருணை இல்லையாப்பா அப்படின்னு வாங்க இல்லையா. ஒரு தாயாரை சொல்லும் பொழுது நல்ல இதயம் படைத்தவள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இதயங்கள் எல்லாம் ஒரு கருணை உள்ளத்துடன் செயல்படக்கூடிய சந்திரன். சந்திரனால தாய், தாய் உணவை தருபவள் தாய். அந்த தாய் உள்ளங்களுக்கு நாம் சந்திரனை ஒப்பிடுகிறோம். ஏனென்றால் இளகிய மனம். என்ன மனம்? இளகிய மனம், உதவும் மனம், அதெல்லாம் வந்து சந்திரனை சார்ந்தது. எனவே இந்த சந்திரனுக்கு வந்து இதயம் என்பதை குறிக்கிறார்கள். அது மட்டுமல்ல, சந்திரன் வந்து நீர், ரத்தம், ரத்தத்தை சார்ந்தவன், ரத்தத்தை சார்ந்தவன். எனவே இதயத்துக்குள் சென்று வரக்கூடிய அந்த ரத்தத்தை குறிப்பவனும் சந்திரன் தான். ஏன்னா சூரியனும் வந்து அழுத்தம் கொடுப்பான். அவன் அழுத்தம் கொடுத்தான்னா இதயம் வந்து பாதிக்கப்படும். இத பாடம் பின்னால வரும்போது இன்னும் தெளிவா சொல்றேன். இன்னைக்கு இருக்கக்கூடியதுல வந்து சந்திரன் வந்து ரத்த ஓட்டம், ரத்த ஓட்டத்தை சொல்லக்கூடியவன். பெண், பெண் தான் சந்திரன். என இலகிய மனம் கொண்டவள், பெண் தான் அழகானவள், பெண் தான் எளிதாக உணர்ச்சிகளை வெளிப்படுத்துபவள். பெண்கள் தான் எளிதாக உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவார். எனவே இந்த எளிதாக சீக்கிரமாக என்று சொல்லக்கூடியது எல்லாமே சந்திரனை சார்ந்ததுதான். அதனால்தான் பெண் வந்து சந்திரனை சார்ந்தது. நல்லது அல்லது தீயது அப்படின்னு போட்டிருக்காங்க. நல்லது அல்லது தீயது, அது என்ன நல்லதுன்னு சொல்லிட்டு தீயதுன்னு சொல்றோம்னா, மனம் சம்பந்தமான செய்யக்கூடியது எல்லாமே நல்லதும் இருக்கும். நம் மனம் பாதிக்கப்படும் போது செய்யக்கூடியது தீயதாகவும் இருக்கும். அல்லது தீயதை செய்துவிட்டு மனம் பாதிக்கும், ரெண்டும் இருக்கும். ஒரு கெட்ட காரியம் செஞ்சுட்டோம் அல்லது ஏதாவது தெரியாமல் செஞ்சிருப்போம், அதனால நம்ம மனம் பாதிக்கும் இல்லையா, அந்த தீயது.
நாம் மனதார நல்லது செய்வோம், அது எல்லாம் நல்லது. இந்த மனம் என்று வந்துவிட்டாலே அது சந்திரன் சம்பந்தப்பட்ட நல்லது தீயது, அவ்வளவுதான். புளிப்பு, ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு காரகத்துவம், ஒரு காரம் கொடுத்திருக்காங்க, அது வந்து புளிப்பு. இது மகிழ்ச்சி, சந்திரன் தானே மகிழ்ச்சி, உடனடியாக மகிழ்ச்சியை தரக்கூடியவர். ஒரு தந்தையை பார்த்தவுடன் சில குழந்தைகள் துள்ளி குதிக்கும், உடனடியான மகிழ்ச்சி. எதை வேணாலும் எடுத்துக்கலாம், காதல் எடுத்துக்கலாம், எது தாய் தந்தை எடுத்துக்கலாம், குழந்தையை பிறந்தவுடன் ஏற்படக்கூடிய ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தலாம். எல்லா மகிழ்ச்சியும் உடனடியாக வரக்கூடியது, அதெல்லாம் சந்திரன். மற்ற மகிழ்ச்சியும் உண்டு, அது வெவ்வேறு கிரகங்களுக்கு மகிழ்ச்சி உண்டு. இந்த மகிழ்ச்சி வந்து உடனடியாக ஏற்படக்கூடியது. நீர் பொருள், நீர் பொருள்னா என்ன? நீர்னால் செய்யக்கூடிய, நீர்னால் உருவாகக்கூடிய பொருட்கள் எல்லாமே நீர் பொருள். பால், தயிர், பானகம், இளநீர், இது மாதிரி நீர் சம்பந்தமான பொருட்கள் எல்லாமே சந்திரன் தான். கிரகத்துக்கும் ஒரு பொருள் கொடுக்குறாங்க, அது வெள்ளி. இது வெண்மையாக இருப்பதனால் இந்த வெள்ளியை கொடுக்குறாங்க. கட்டி கரும்பு, கரும்பை வந்து கொடுக்குறாங்க, இனிப்பு சம்பந்தமானது, சர்க்கரையை அதிகப்படுத்தக்கூடியவன். குடல் காய்ச்சல், குடல்ல காய்ச்சல் ஏற்படுதல். அது என்ன குடல்ல காய்ச்சல் ஏற்படுதல்? இதெல்லாம் மண்ணீரல் சொல்லியிருக்கோம் இல்லையா, மண்ணீரல் வீக்கம். குடல் காய்ச்சல் என்னன்னா நீர் வற்றி போகும்போது, சந்திரன் தானே நீர், அந்த நீர் வற்றி போகும்போது வயிற்றில் குடல் காய்ச்சல் ஏற்படும். அந்த ஒரு ஹீட் உருவாகிடும். ரொம்ப ஹீட் இருந்தாலும் ஆபத்து தானே. அப்ப சூரியன் வேலை செய்ய ஆரம்பிச்சிருவான், அப்போ குடற்காய்ச்சல் ஏற்படும். பயணம், இந்த சந்திரனில் ஏற்படக்கூடிய பயணம் என்ன? ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு பயணம் உண்டு. அது அந்தந்த கிரகங்கள் வரும்போது அந்த பயணத்தை தெளிவாக சொல்றேன். இந்த சந்திரனுக்கு ஏற்படக்கூடிய பயணம் என்ன என்றால், மனம் மகிழ்ச்சிக்காக செல்லக்கூடியது, உறவுக்காக செல்லக்கூடியது, உடனே சென்று உடனே வரக்கூடிய பயணங்கள் எல்லாமே சந்திரன் தான். கிணறு, கிணறுனா நீர் உள்ள இருக்கு, அதனால கிணறு, கிணறு தான் சந்திரனுக்கு சேர்ந்தவன். குளம், கிணறு, குளம், ஆறு எல்லாமே சந்திரன் தான். தாய், தாய் வந்து சந்திரன். தாயை விட ஒரு மன மகிழ்ச்சி உடையவள் யார் இருப்பா? அன்னம் தருபவள் யார் இருப்பா? எனவே தாய்க்கு வந்து சந்திரன் தான். சூரியன் வந்து நம்ம தந்தைன்னு சொன்னோம், அது அதிகாரம் கொடுப்பதனால் சூரியனை சொன்னோம். சந்திரன் அதிகாரம் தரமாட்டாள், உணவு தருவாள், பால் கொடுப்பாள். எனவே தாய்க்கு வந்து சந்திரனை கொடுத்துள்ளார்கள். நடுநிலைமை, நடுநிலைமை என்றால் என்ன? சந்திரன் வந்து மனம் பிறழாமல் நடக்க வேண்டும். ஒரு பக்கமா சஞ்சிடக்கூடாது. சனி வந்து ஒரு பக்கமா போயிடுவான், சூரியன் கூட ஒரு பக்கமாக ஆளுமையுடன் செயல்படுவான். ஆனா சந்திரன் அப்படி செயல்படக்கூடாது. ஒரு தாய் குழந்தைகிட்ட வந்து நடுநிலைமையாக தானே இருக்கணும், யாருக்கும் சப்போர்ட்டா போகக்கூடாது இல்லையா? அது போன்றுதான் சந்திரன் நடுநிலைமையாக செயல்பட வேண்டும். உச்சி வேலை, இந்த இரவுல வரக்கூடிய உச்சி வேலை சந்திரன். முத்துக்கள், நான் நேற்றே சொன்னேன், சூரியன்ல இருக்கக்கூடிய முத்து வேறு, சந்திரன் இருக்கக்கூடிய முத்து வேறு. நிறைய பேருக்கு இது மாதிரி சில சந்தேகங்கள் வரும்.
பாடம் கற்றுக்கொள்ளும் போது சில சந்தேகம் வரும், என்ன சார் சூரியனையும் முத்துன்னு சொல்லியிருக்காங்க, சந்திரனையும் முத்துன்னு சொல்றாங்களே அப்படின்னு. நான் நேற்றே சொன்ன மாதிரி சூரியன்ல வரக்கூடிய முத்துகள் வந்து அந்த ஆடை ஆபரணங்கள்ல வரும். இந்த சந்திரனிலிருந்து வரக்கூடிய முத்து வந்து கடலிலிருந்து எடுக்கப்படுகின்ற முத்து, இந்த ரா மெட்டீரியல், கடல்ல நீரிலிருந்து எடுக்கப்படுகின்ற அந்த முத்தை வந்து சந்திரனுக்கு தான் கொடுக்க முடியும். சயரோகம், இந்த சயரோகம்னா என்ன தெரியும்? இந்த நீர் கோத்தலாம் வருது, எலும்புருக்கி நோயின்னு சொல்லுவாங்க. அது எலும்புருக்கி நோய் தான். அது எலும்பு நுறுக்கி நோய் ஏன் இதுக்கு வருதுன்னா விட்டமின்ஸ் இல்லாதனால. விட்டமின் டின்னு இப்ப சொல்றோம் இல்லையா, எலும்புக்கு பலம் தரணும்னு, அந்த விட்டமின்ஸ் இல்லைன்னா விட்டமின் எங்கேருந்து கிடைக்கணும்? உணவுலேருந்து கிடைக்கணும். அந்த உணவு எங்கேருந்து வரணும்? சந்திரன்ல இருந்து தான் வரணும். பின்னாடி வரும் பாருங்க, நோய் காரகன் யாருன்னு வருவாங்க. அதனால எலும்புருக்கி நோய், இந்த சளி, கபம் எல்லாமே இது சம்பந்தமானது. வெண்மை, சந்திரன் வெண்மை தான். நிலாவை பார்த்தீங்கன்னா ஏன் சந்திரனை சொல்லிட்டாங்க? நிலாவை வந்து ஆக்சுவலா வெண்மையாக இருக்கக்கூடியது, அதை அங்கதான் சொல்றாங்க. அரைக்கச்சு, அந்த அரைக்கச்சு, வெண்கலம், உப்பு, கடல் நீரிலிருந்து எடுக்கக்கூடிய உப்பு, நீரிலிருந்து உருவாகக்கூடிய பொருள் உப்பு. குள்ளம், செவ்வாயெல்லாம் பாத்தீங்கன்னா ஹைட்டுன்னு சொல்லுவாங்க, நல்லா உயரம்னு சொல்லுவாங்க. சந்திரனுக்கு வந்து குள்ளம். சனியோடைய குள்ளம் வேற, அவன் சனி வந்து ரொம்ப குள்ளமா ஆயிடுவான். இது வந்து அளவாக இருப்பாங்க. ஏன்னா பெண்ணு தானே சொல்றோம். ஒரு ஆணுக்கு இணையாக பெண்ணை பார்க்கும் பொழுது ஆணை விட பெண் சற்றே குள்ளமாக தானே இருக்க பார்ப்பாங்க எல்லாருமே. பொருத்தம் பார்க்கும் போது அப்பதானே பார்க்கிறோம் ஹைட்டு. அப்போ பெண் என்று சொல்லக்கூடிய சந்திரன் வந்து குள்ளம். அந்த குள்ளம் ரொம்ப குள்ளம் நினைச்சுக்காதீங்க, அது சனிக்கு தான் வருவான். மனம் இங்க வந்துச்சு பாருங்க, மனம். இந்த மனம் வந்து அலைப்பாய். மனம் வந்து இந்த மனம் ஒரு குரங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, டப்பு டப்புன்னு தாவிட்டே போகும்னு சொல்லுவாங்க இல்லையா, உடனடியாக மாறும், உடனடியாக செயல்படும். உடனே சந்தோஷமா இருக்கும், உடனே அழுவும், உடனே மூடு மாறும். எனவே அந்த மனம் எல்லாமே சந்திரனை சார்ந்தது. திறமை, இந்த அறிவினால் ஏற்படக்கூடிய திறமை சந்திரனை சார்ந்தது. ஒவ்வொரு கிரகமும் திறமை உள்ளதுதான். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு திறமை உண்டு. அதை நான் ஒவ்வொரு கிரகத்துக்கும் சொல்லும் போது அந்த திறமையுடைய வெளிப்பாட்டை நான் தனியா சொல்றேன். இன்னைக்கு சொல்றது வந்து சந்திரனை பற்றி. அதனால சந்திரன் வந்து திறமை வந்து அறிவை சார்ந்தது. குளம் குட்டை, நீரை சார்ந்த பொருட்கள் எல்லாமே சந்திரன் தான். இதுல என்ன குளம் குட்டை. சரத்ருது, 2 நாளிகை பொழுது, பளபளப்பான முகத்தோற்றம். சந்திரன் சுக்கிரனுடைய முகத்தோற்றம் வந்து மேக்கப் பண்ணிருக்கும். இந்த சந்திரனுடைய முகத்தோற்றம் வந்து இயற்கையாக இருக்கும். சில பெண்கள் மஞ்சள் பூசி அழகாக வருவாங்க, அதெல்லாம் சந்திரனை சார்ந்தவன்.
நல்ல மேக்கப் பண்ணி வர்றது வந்து சுக்கிரனை சார்ந்தது. இந்த முகத்தோற்றமே மாறுபாடு ஒவ்வொரு கிரகத்துக்கும் வரும். சனி வந்து பாத்தீங்கன்னா பரட்டை தலையோட வருவான். குருவை பாத்தீங்கன்னா நல்லா பட்டை அடிச்சுட்டு வந்துருவான். இந்த சந்திரன் வந்து பளபளப்பான முகம் வந்து பெண்ணுக்கு இருக்கக்கூடியதோ ஆணுக்கு இருக்கிறதாலும் சரி இயற்கையாக இருக்கும். வெண்மையான நிறம், வெண்மையாக இருக்கக்கூடிய நிறங்கள் வந்து சந்திரன். வயிறு, நேற்று நம் வயிறு என்று பார்க்கும் பொழுது அது சூரியனை சார்க்கும் போது அது வெப்பத்துக்காக. இன்றைய சந்திரன்ல சொல்லக்கூடிய வயிறு வந்து குளிர்ச்சிக்காக. சந்திரன் நீருக்காகும். நீர் வேணும் இல்லையா? உடம்புல பாதி 70% நீர் தானே. அதுலயும் நம்ம சாப்பிட்ட பிறகு அந்த உணவு செரிமானமா செய்வ நீர் வேண்டும். அதனால் வயிறு. கௌரி வழிபாடு, தேன் இனிப்பு தரக்கூடிய சந்திரன் ஒரு தேன். அனுகூலம், அனுகூலமாக நடந்து கொள்ளுதல், மனம் அனுகூலமாக நடந்து கொள்ளுதல். நகைச்சுவை, சந்திரனுடைய நகைச்சுவை வந்து மனம் விட்டு வரும். சுக்கிரனுடைய நகைச்சுவை வந்து வேறு, சனியுடைய நகைச்சுவை வேறு, அதனுடைய தன்மை வேறு. ஆனா சந்திரனுடைய நகைச்சுவை வந்து மனமிட்டு வரும், மனமிட்டு சிரிப்பார்கள். ஊட்டச்சத்து, இந்த சொல்லிட்டேன் பாருங்க, ஊட்டச்சத்து அந்த எலும்புருக்கி நோய்க்கெல்லாம் வருதுன்னு சொன்னேன் இல்லையா? இந்த ஊட்டச்சத்து வந்து சந்திரன் தான். அதுதான் உணவுல வரும். உணவு வந்து கரெக்டாக இருந்தால்தான், உணவு சரியாக இருந்தால்தான் ஊட்டச்சத்து வரும். ஊட்டச்சத்து நன்றாக இருந்தால்தான் உடம்பு தெளிவாகும், எலும்பு தெளிவாகும், எல்லாமே நல்லா இருக்கும். அப்போ சந்திரன் நமக்கு மிக முக்கியம். அவன்தான் உணவை சரியாக தரக்கூடியவன், அவன்தான் ஊட்டச்சத்தையும் நமக்கு தரக்கூடியவன். சந்திரன் மிக முக்கியம் என்பதற்கு காரணம் இந்த ஒரு ஊட்டச்சத்து. கோதுமை, இன்பம், அதான் மகிழ்ச்சியாக இருந்தாலே இன்பம் தான். சிறப்பு, இந்த சந்திரனுடைய சிறப்பு வேறு. முன்பு சொன்ன சூரியனுடைய சிறப்பு ஒரு ஒரு பகட்டாக இருக்கும். இந்த சந்திரனுடைய சிறப்பு வந்து எளிதாக இருக்கும், ரொம்ப எளிதா இருக்கும். அவங்க வந்தாலே சந்தோஷமா இருக்கும், ஒரு மனசு ஒரு நிம்மதியாக இருக்கும். அவங்க வந்தாலே, ஒருத்தவங்க வராங்க, தாய் அம்மா வந்தாலோ அல்லது பெரியவங்க யாராவது வரும்பொழுது ஒரு சந்திரன் வந்து வந்தாலே, ஒரு உதவி செய்யக்கூடியவர்கள் வந்தாலே மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். முகம் ஏற்கனவே சொல்லிட்டேன். சீக்கிர சிந்தனை, சீக்கிர சிந்தனைங்கிறது என்ன? சீக்கிரமான சிந்தனை. அதான் ஏற்கனவே சொல்லிட்டோமே, சந்திரன் வேகமாக செயல்படக்கூடியவன், அதிவேகமானவன். எனவே சீக்கிரமாக சிந்திப்பான். அதனாலதான் இந்த அறிவுத்திறனுக்கு சொல்றோம், உடனடியாக சிந்தித்து முடிவெடுப்பான். தயிர் மீது நாட்டம். சந்திரனுக்கு சொல்லியாச்சு பால் தயிர்னு சொன்னோம், அந்த தயிர் நாட்டம். ஆண்டி, அது சந்திரனுடைய ஆண்டி, உணவுக்காக தேடுவார்களே அந்த ஆண்டி. புகழ், நல்லது செய்யும் பொழுது அவருக்கு ஏற்படக்கூடிய புகழ், அழகு, உண்மையான அழகு, மெய் மறந்த அழகு, இயற்கை அழகு வந்து சந்திரன் தான். இரவில் வலிமை, சந்திரன் வந்து இரவில் தானே வரப்போறான். எனவே இரவில் வந்து அவன் வலிமையாக இருப்பான். மேற்கு நோக்கிய முகம், கிழக்கு வந்து சூரியன், இரவில் வரக்கூடிய அந்த சந்திரனுக்கு வந்து மேற்கு நோக்கிய முகம்.
கற்றவர், அறிவுத்திறன் நான் சொல்லியாச்சு இல்லை, அதனால கற்றவர்கள் எல்லாமே சந்திரனை சார்ந்தவர்கள். உப்பு நீர், நீர் என்று வந்தாலே சந்திரன், அதுல உப்பு வேற சந்திரன் தான். எனவே உப்பு கலந்த நீர் வந்து சந்திரன். வேலை பெறுதல், சந்திரனுடைய வேலை பெறுதல் என்னன்னா உணவுக்காக வேலை செய்தல். சனியுடைய வேலை வந்து கடுமையாக உழைத்தல். இந்த சந்திரன் வந்து அந்த நேரத்துக்கு வேலை செய்து ஒரு உணவை வாங்கி கொண்டு போயிடுவான். நடு உலகம், நடுத்தரமான உலகம். ஏன்னா நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன், சந்திரன் என்பவன் நடுநிலைமையானவன், இந்த பக்கமும் அந்த பக்கம் போகக்கூடாது. எனவே அவன் நடு உலகம். 9 ரத்தினங்கள். நடுத்தர வயது. அது என்ன நடுத்தர வயது? த டீன் ஏஜ், டீன் ஏஜ்னு சொல்றோம் இல்லையா? சந்திரன் மிக சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, இயற்கை மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். இதே சுக்கிரனுடைய வயதுல வந்து சுக்கிரனுடைய சந்தோஷம் வந்து செயற்கையாக உருவாக்கி கொண்டு சந்தோஷமாக வாழ்வார்கள். இந்த சுக்கிரன்ல வந்து செயற்கையாக உருவாக்கி கொள்வார்கள். ஆனால் இந்த சந்திரன்ல இளம் வயதுல இந்த டீன் ஏஜ் 13 18 வரைக்கும் இல்லையா, 19 வரைக்கும் வருது இல்லையா, இந்த ஏஜ் வந்து இயற்கையாகவே சந்தோஷமாக இருப்பார்கள். எனவே நடுத்தர வயதை சொல்லப்படுகிறது. உயிர், இந்த சந்திரனுடைய உயிர் வந்து ஆயுள் வந்து மன மகிழ்ச்சினால் ஏற்படக்கூடிய சந்தோஷமா இருந்தால் 100 வயசு வாழ்ந்தான்னு சொல்லுவாங்க. நல்லா கவனம் பண்ணிக்கங்க. அதுல வரும் இந்த சந்திரனுடைய ஆயுள். ஆக்சுவலா ஆயுளுடைய காரகன் வந்து சனி தான், அந்த சனி வேறு. இங்க வந்து உயிர் என்று சொல்வது என்னன்னா, மனம் சந்தோஷமாக இருந்தால் 100 வயது வாழலாம். உண்ணுதல், சந்திரனாலே சாப்பாடுன்னு சொல்லியாச்சு, அதனால இந்த உண்ணுதல் இங்க வருது. வெளிநாடு செல்லுதல், வெளிநாடு செல்லுதல் இங்கே வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் வெளிநாடு செல்ல முடியும். இந்த வெளிநாடு செல்லுதல் வந்து மன மகிழ்ச்சிக்காக, உறவினர்களை பார்ப்பதற்காக, அல்லது ஒரு தொழில் சிந்தனையாக உணவு தேடுவதற்காக வெளிநாடு செல்லுதல். தோள்பட்டை நோய், எலும்பு சம்பந்தமானதானே. குடை அரசு விருதுகள், சந்திரன் நல்ல அறிவாளிகளுக்கெல்லாம் ஒரு குடை அரசு விருதுகள் கொடுப்பாங்க, நிறைய கதையில படிச்சிருப்போம். நற்படிவங்கள், நல்ல பெயர் எடுக்கக்கூடியது. நற்குருதி மற்றும் ஊட்டச்சக்தி, நற்குருதி அதாவது நல்ல ரத்தம் மற்றும் ஊட்டச்சத்து. முன்பே பார்த்தபடி நல்ல உணவுகளை உண்டால் நல்ல ஊட்டச்சத்தும் நல்ல ரத்தமும் உருவாகும். நல்ல ரத்தங்கள் இருந்தால் நீண்ட ஆயுள் ஏற்படும். மீன் மற்றும் நீர் வாழ்வன. நீர்னா சந்திரன் தானே, எனவே அந்த சந்திரன் சம்பந்தமாக நீரில் வாழக்கூடிய மீன், நண்டு எல்லாமே சந்திரன் தான். பாம்பு, நீரில் வாழக்கூடிய பாம்பு, பட்டாடைகள், மெல்லிய பட்டாடைகள், இளங்குருத்து மொட்டு. எங்க சொல்றாங்க பாருங்க, இளங்குருத்து, நடுத்தர வயது, இளங்குருத்துன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அந்த முதிர்ச்சி அடையாமல் ஒரு சந்தோஷமான மனநிலை இருக்கக்கூடிய குழந்தை பருவம், இளம் பருவம் எல்லாமே இளங்குருத்து மொட்டு, பளபளப்பு, இயற்கையான பளபளப்பு, தூய்மையான பளிங்கு. அந்த சந்திரன் வந்து தூய்மையான மனதிற்கு உரியவன். தூய்மையான மனம் உள்ளவர்கள் சந்திரன்.
கெட்ட மனம் உள்ளவர்கள் சனி, அறிவு படைத்த மனம் உள்ளவர்கள் குரு. இது மாதிரி மனம் மாறுபடும். அதுல தூய்மையான பளிங்குங்கிறது வந்து தூய்மை என்று வந்து விட்டாலே சந்திரன் தான். மெல்லிய ஆடை, இந்த மெல்லிய ஆடைங்கிறது மிக மெல்லிய ஆடை சந்திரன். இதுதான் உத்தரகால சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வந்து சந்திரனை பற்றி பார்த்திருக்கோம். மீண்டும் அடுத்த பகுதியில செவ்வாயை பற்றி பார்ப்போம். வணக்கம்.